Hello all, welcome to my channel. இன்றைக்கி mushroom pallipalayam எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு போட்டு நல்லா பொரியட்டும். கடுகு வரமிளகா வந்து நீட்டு நீட்டமாக அந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நீட்டு நீட்டமாக சிசரில் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு சின்ன வெங்காயம் ஒரு 20 ஆட்டம் சின்ன வெங்காயம் அதையும் நீட்டு நீட்டமாக அறுத்து அதுலேயும் போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். நல்லா அந்த மிளகாவோட அந்த கலர் வந்து அந்த எண்ணெயில் இறங்கணும், அந்த அளவுக்கு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நல்லா வணங்கினதுக்கப்புறம் கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். ரொம்ப கருவேப்பிலை போடாதீங்க, கொஞ்சமாக போட்டுக்கோங்க. போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மஷ்ரூம் எடுத்துக்கலாம். மஷ்ரூமும் நீட்டு நீட்டமாக அறுத்து வச்சுருக்கோம், அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு அதையும் நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. இதுக்கு எந்த மசாலாவும் தேவையில்லை, அந்த மிளகா மட்டும்தான் கலர் கொடுக்கும் அதுக்கு. உங்களுக்கு தேவைன்னா கொஞ்சமாக சிக்கன் மசாலா, ரொம்ப போடாதீங்க, லைட்டாக சிக்கன் மசாலா போட்டுக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. வணக்கி விட்டுட்டு மஷ்ரூம் வந்து தண்ணி விடும். அந்த தண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ கொஞ்சமாக ஊற்றிக்கோங்க. பள்ளிப்பாளையம் ட்ரையாக தான் இருக்கும். நான் இன்றைக்கி கொஞ்சம் கிரேவியாட்ட வச்சேன். லைட்டாக கிரேவி, ரொம்ப கிரேவியில் லைட்டாக கிரேவியாட்ட வச்சேன். கொஞ்சமாக தண்ணி வச்சுட்டு ஒரு லிட்டு போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு அந்த மிளகாவோட எசன்ஸ் எல்லாம் அந்த மஷ்ரூமில் இறங்கட்டும். நல்லா லிட்டு போட்டு ஒரு மூடி வச்சுக்கோங்க கொஞ்சம் நேரம், ஒரு 5 மினிட்ஸ் ஆட்ட. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. நான் தேங்காய் போடுற கிளிப்பிங் மறந்துட்டேன். ஸோ தேங்காய் போட்டுட்டு நல்லா கொஞ்சமாக மேலே கொரியண்டர் போட்டு நல்லா வணக்கி விட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சப்பாத்தி கூட சாப்பிட்டேன், சூப்பராக இருந்துச்சு. என்னதான் இருந்தாலும் எனக்கு சிக்கன் அளவுக்கு வரல. நெக்ஸ்ட் டைம் உங்களுக்கு சிக்கன் பள்ளிப்பாளையம் எப்படி செய்கிறதுன்னு பண்ணி காட்டுறேன். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு சிக்கன் பிடிக்குமா மஷ்ரூம் பிடிக்குமான்னு சொல்லுங்கள். Thank you so much. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.